ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போகிறோன்னா பாபநாசத்துக்கு அகஸ்தியருக்கு தான் போயிருக்கோம். நண்பர்கள் ஒரு 6 பேர். அதாவது எப்படி போனோன்னா, அங்கேருந்து நெல்லை மாவட்டம் ஏராடியிலேருந்து கிளம்பி போனோம். போனால் கிட்டத்தட்ட அங்கேருந்து ஒரு எத்தனை கிலோமீட்டர்னா கரெக்டாக 86 கிலோமீட்டர் வருங்க. தோராயமாக வந்துடும், எனக்கு தெரில. நான் அங்கேருந்து போய் குளிக்க போயிட்டோம். பசங்களாக தான் பைக் ட்ராவல்ஸில் போனோம். அது அங்கேருந்து போயாச்சு. போய் இப்படி நடந்து போய்கிட்டு இருக்கும்போது நடந்து உள்ளே நடந்து போனேங்க. போனால் அங்கே ஒரு பாலம் மாதிரி போட்டிருக்காங்க. அது பார்த்தோம்னா அருவி மாதிரி வரும். அந்த அருவியில் குளிக்கக்கூடாது. அதில் வந்து அலோடு. இந்த தெரியுதா அந்த அருவி, குளிக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா மீனுங்கள்லாம் கிடந்துச்சு. இந்த அருவியில் வந்து அலோடு கிடையாது குளிக்கிறதுக்கு யாருக்குமே. ஏன்னா அது தடை செய்யப்பட்ட ஏரியா, கொஞ்சம் சுழல் மாதிரி இருக்கும். அதனால் அங்கே குளிக்கக்கூடாது. நம்ம அதில் அப்படி நடந்து போனோம். கொஞ்சம் உள்ளே அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கணுங்க. நடந்து போனோன்னா அங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அதில் தாங்க குளித்தோம். நல்லா போன இடத்துல நல்லா கூட்டமாக இருந்துச்சு. பசங்களாம் ஜாலியாக நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி நல்லா குளித்தோம். நல்லா கூட்டமாக தான் இருந்துச்சுங்க குளிக்கிற இடத்துல. அப்படிங்க போர்டில் போட்டிருப்பாங்க. அந்த போர்டில் என்னென்ன டீட்டெயில் போட்டிருப்பாங்க. நீங்கள் போனீங்கன்னா அந்த போர்டில் படிச்சுக்கலாம் என்னென்னு. பார்த்துக்கிடுங்க. இதை நம்ம குளிக்க போகிற ஃபால்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மொய் மொய் மொய். வர வர வர.